ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுகிறாய். அதுவும் உன்னால் அல்ல, மற்றவர்கள் உனக்கு துன்பத்தை கொடுத்து நீ கஷ்டப்படுகிறாய். நீ நல்ல பிள்ளைதான், ஆனால் மற்றவர்கள் உன்னை நிம்மதியாக இருக்க விடுவதே கிடையாது. ஒரு பிரச்சனை வந்தால் அடுத்த பிரச்சனை முடிவதற்குள்ளேயே அடுத்த பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள். இவர்களை எல்லாம் என்ன செய்வது என்று உனக்கு தெரியவில்லை. அதனால்தான் நீ என்னிடம் வந்து விட்டாய். எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள், ஏதாவது ஒரு வழியை காட்டுங்கள். நீங்கள் எல்லா விஷயத்திலும் வெற்றியை நாயகி என்று சொல்கிறார்கள், எனக்கு வெற்றியை தாருங்கள் அம்மா என்று நீ என்னிடம் தேடி வந்து விட்டாய். என்னை தேடி என்னை நம்பி வந்த என்னுடைய பிள்ளையை நான் ஏமாற்றுவேனா? நானே சொல்வேன், ஒருவர் ஒரு நபரை நம்பி வருகிறான் என்றால் அவனுக்கு உதவி செய்யாமல் அவனுக்கு நல்லது செய்யாமல் இருந்து விடாதீர்கள், நல்லது செய்யுங்கள் என்று. அப்படிப்பட்ட எனக்கு என்னை நம்பி நீ வந்திருக்கிறாய், எல்லா விஷயத்தையும் நல்லதாக செய்து தாருங்கள் என்று நம்பி வந்திருக்கிறாய் என்றால் உன்னை நான் எந்த இடத்தில் வைத்திருப்பேன்? உன்னை காப்பாற்றி கரை சேர்க்கும் இடத்தில்தான் வைத்திருக்கிறேன். உன்னுடைய கர்ம வினையானது உன்னை இந்த அளவுக்கு பாடாப்படுத்தி எடுக்கிறது. உன்னுடைய கர்ம வினைகளானது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உன்னுடைய உடம்பையும் சுக்கு சுக்காக ஆக்கி கொண்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுக்கத்தான் நீ என்னிடம் வந்தாய். நிச்சயமாக அதற்கான தீர்வுகளை இந்த வாராகியானவள் கொடுப்பேன். இந்த வாராகி வெற்றியின் நாயகி என்பது தெரியும். வெற்றியின் நாயகி என்ன செய்வாள்? ஒருவன் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அந்த கஷ்டத்திலிருந்து அவனை காப்பாற்றுவாள். அவனுக்கு தேவையான நிறைய நல்லதுகளை செய்வாள். காலம் முழுவதும் உன்னை நிச்சயமாக கவலைப்பட நான் விடமாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய மனசுக்காகவே நீ நிச்சயமாக நல்லபடியாகத்தான் இருப்பாய் தங்கமே. பல பேர் சொல்லலாம், உன்னுடைய வாழ்க்கையானது இந்த நிலைமைக்காக காரணம் நீதான் என்று. அவர்களுக்கு எல்லாருக்கும் பதில் சொல்லும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய தொழிலாலேயே நீ நிச்சயமாக முன்னுக்கு வருவாய். அந்த தொழிலால் உனக்கு நிறைய பணங்கள் கிடைக்கும், நிறைய நல்லதுகள் உன் வாழ்க்கையில் நடக்கும். எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் தன தானியங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே. இதில் எனக்கு ஒரு துளி சந்தேகம் கூட கிடையாது. ஏனென்றால் தரப்போவது நான் தான். என்னுடைய கையில் தான் அனைத்தும் இருக்கிறது. சீக்கிரமாக அனைத்து செல்வ செழிப்புகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தருகிறேன். நிறைய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பாடுபட்டு விட்டாய். இனிமேல் எல்லாமே உன்னுடைய வாழ்வில் சந்தோஷங்கள் மட்டும்தான். சந்தோஷமாக இருப்பாய். எந்த ஒரு சிறு விஷயத்திற்கு கூட உன்னுடைய வாழ்வில் கஷ்டம் என்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. 4 பேருக்கு மத்தியில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்தாய். அதே போலவே உன்னுடைய வாழ்வில் தலை நிமிர்ந்து வாழ்வாய். பல பேர் உன்னுடைய பெயரை சொல்லி அவரவர்கள் வேலையை செய்யும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையானது உயர ஆரம்பிக்கும். பொறுப்பான என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்வில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் தன தானியங்களும் கிடைக்கும். இது நான் உனக்கு வெறுமையாக உனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்வது கிடையாது. நீ தேடும் ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தருவேன். எக்காரணம் கொண்டும் நிச்சயமாக உனக்கு நான் எந்த ஆபத்தையும் வரவிடவே மாட்டேன். யோசித்து பார், எத்தனை விஷயங்கள் உனக்கு பிடித்தது போல நடந்திருக்கிறது, இன்னும் எத்தனை விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதையும் நீ தெரிந்து கொள். நீ ஒரு கஷ்டத்தில் இருப்பாய், ஆனால் திடீரென்று கடைசியில் கூட உனக்கு ஒரு உதவி கிடைக்கும். அதுதான் தெய்வ சக்தி. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோற்றுப்போவது கிடையாது. பல்லாண்டு காலம் உன்னுடைய வாழ்க்கையில் தேவைகளை நான் நடத்தி வைப்பேன். உனக்கு என்ன வயதாகிவிட்டது சொல் பார்க்கலாம். இன்னும் உன்னுடைய வாழ்நாள் நிறைய இருக்கிறது. கட்டாயமாக நீ இதுவரைக்கும் மனதால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் ஒவ்வொரு வேதனைக்கும் இந்த வாராகியானவள் நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயத்தையும் செயலால் பதில் சொல்லுவேன். நீ பட்ட துன்பத்திற்கு ஒரு முடிவு கட்டுவேன். உன்னுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருந்த உன்னுடைய கர்ம வினையை நான் முடித்து நிச்சயமாக நான் தூக்கி எறிவேன் உன்னுடைய கர்ம வினையை. நீ நினைக்கிறாய் நான் கர்ம வினையை இன்னும் பட்டுக்கொண்டு தானே இருக்கிறேன் என்று. ஆனால் ஒரு விஷயம், உன்னுடைய முழு கர்ம வினையையும் நீ பட ஆரம்பித்து விட்டால் என்று வைத்துக்கொள், நான் கொடுத்தேன் ஆனால் வைத்துக்கொள், உன்னால் நிச்சயமாக மீளவே முடியாது. பாதி கர்ம வினையானது நான் தான் சுமந்து கொண்டு இருக்கிறேன், மீதியை தான் நீ சுமக்கிறாய். கட்டாயமாக தங்கமே, உனக்கு நான் இன்று வாக்கு கொடுக்கிறேன். உனக்கு இனிமேல் இந்த நிமிஷத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காமல் உன் இஷ்டம் போல உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை வாழ வைப்பேன். பொறுமையாக இரு, எல்லா விஷயத்தையும் நீ அனுபவிக்கலாம். இத்தனை நாள் கஷ்டத்தை தானே அனுபவித்தாய், இதற்கு மேலாவது உனக்கு பிடித்தது போல இஷ்டமான வாழ்க்கையை அனுபவிப்பாய். உன்னுடைய தேடல்களானது நிச்சயமாகவே நடக்கும். நீ தேடிக்கொண்டே இருக்கிறாய், ஒரு நாள் நிச்சயமாக அனைத்தும் உன் கையில் வந்து கிடைக்கப் போகிறது பார். நீ தான் நினைக்கிறாய் வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோம், நாம் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் நாம் ஜெயிக்கவே இல்லை, ஒவ்வொரு இடத்திலும் நாம் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ இந்த நேரத்தில் மறக்கக்கூடாது.
உன்னுடைய வாழ்வில் நீ எதை நினைத்து மிக மிக வருந்துகிறாயோ, எந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த விஷயம் நடக்கும். நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாய் பார், இதெல்லாம் ஏன் நம் வாழ்க்கையில் நடந்தது, நாம் கேட்காதது எல்லாமே நடக்கிறது, கேட்டது எதுவும் நடக்கவில்லையே என்று நீ நினைக்கிறாய் பத்தியா? அந்த கேட்காத சில விஷயங்கள் நடக்கிறது பத்தியா? அந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் விட்டு போகும். சந்தோஷமாக இரு, பொறுமையாக இரு. பல்லாண்டு காலம் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் உன் துணை, உன்னுடைய பிள்ளைகள், அது மட்டுமல்லாமல் உன் அம்மா அப்பா எல்லோருமே நல்ல உடம்பு ஆரோக்கியத்துடனும் செல்வ செழிப்புகளுடனும் வாழ வைப்பது இந்த வாராகியுடைய வேலை. வாராகியானவள் உன்னை ஒவ்வொரு நிலையிலும் உயர்த்துவேன். நீ தாழ்ந்து போவது கிடையாது. இதெல்லாம் வெறும் உனக்கு கனவுதான். நீ நிச்சயமாக ஒரு காலம், அதாவது ஏன் இன்று கூட இருக்கலாம், நாளை கூட இருக்கலாம், நாளை மறுநாள் கூட இருக்கலாம். நீ அனைத்து சந்தோஷத்தையும் பார்க்க, உன்னுடைய சந்தோஷத்தை நீ பார்க்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கு முன்பு நடந்த அனைத்து விஷயங்களும் கனவாகத்தான் இருக்கும். பல்லாண்டு காலம் உன்னை வாழ வைப்பேன். சீக்குப்பிணி இல்லாத வாழ்க்கையையும் வாழ வைப்பேன். தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல ஏற்றங்களையும் பல மாற்றங்களையும் உனக்கு கொடுப்பேன். ஏதாவது கவலை இருந்தால் தூக்கி எறி. வாராகி இருக்கிறாள் என்ற நம்பிக்கையை வை. உன்னுடைய கோபத்தை மற்றவரிடம் காட்டவும் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையை நடக்கும் விஷயத்தை மற்றவரிடம் நீ சொல்லவும் வேண்டாம். எதுவாயினும் இந்த வாராகி பார்த்து கொள்வேன். நம்புங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும். உனக்கு நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். மேலும் மேலும் கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் நான் ஒன்றுமே செய்ய முடியாது. நல்லதே செய்வேன். உனக்கு எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன்.